ஆண்டவன் என் வாழ்க்கையும் இப்படி பண்ணது இல்லாமல் என் பொண்ணையும் இப்படி பண்ணிடுச்சு. அதுதான் சார் எனக்கு என் வாழ்க்கை போனது கூட எனக்கு கஷ்டம் இல்லை. என் பொண்ணுக்கு இப்படி பண்ணி வச்சுட்டாங்க ஆண்டவன், அதுதான் சார் எனக்கு கஷ்டமாக இருக்குது. தினமும் அழுவாத நாள் இல்லை, வேண்டாத கடவுள் இல்லை. ஆண்டவன் எனக்கு படிப்பு கொடுக்கலனாலும் அறிவு திறமை கொடுத்துருக்கான். அது துக்கம் சோறு ஆகி போகிறது கூட நிலமில்லாத நிலைமை ஆகி போச்சு.
சரி சரி சரி.
சரி பார்க்கலாமா, இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமான்னு என் கஷ்டத்தை எடுத்துக்கலாம்.
ஆண்டு விழாவுக்குங்களா?
ஆமாங்க சார்.
சரி சரி சரி.
இங்கே பாருங்க சார், நான் அழுகுற நாலு கண்ணத்தை.
அழுகிறேன்னு துடைக்கிறா பாப்பா. ஆ வணக்கங்கம்மா.
வாங்க சார், வாங்க.
ஆ வணக்கம். கொடு கொடுங்க. என் பாப்பா, இந்த பாப்பாங்களா?
பாப்பாங்க தூங்குதுங்க சார்.
இது ஒரு பாப்பாங்களா?
ஆ
சரி.
ஏடி மயில டேய் சாமி
இந்த சாமி பாப்பா.
டீமா கோமதி
கோமதியே கோமதியா
இந்த குட்டி இந்த
இந்தா.
இந்தம்மா இந்த இந்த நூல் வச்சுருந்தாம்மா. ஆ அக்கா அக்கா ஏம்மா நூல் வசம் போய்
ம் கேட்குங்க.
இந்தா அஞ்சாறு.
பாப்பா பேர் என்ன?
பாப்பா பேர் இந்த பேர் லோகிதா. ஆ இது பேர் கோமதிங்க.
லோகிதாங்களா? ஆ கோமதி.
ஆ இது பேர் யாசிகா.
ஏசுக்கா. என்ன பேருங்க?
யாசிகா.
யாசிகா
யாசிகாவா?
ஆ என்ன சாமி சொல்ல அண்ணா.
சரி சரி. ம் கேக் சாப்பிடுங்க.
சார் டீ வைக்கிறாங்க.
அக்கா டீ எல்லாம் வேணாங்கக்கா.
இந்த சாமி இந்த நில்லு நில்லு இந்த ரொட்டி இந்த ரொட்டி. ஏன் இந்த தூக்கம் அவனுக்கு இன்னும் மட்டும் இருந்துக்கு. இங்கே பாரு, இந்த பாரு, இந்த அக்கா இந்த பாரு போட்டோ எடுக்கிறாங்கப்பா. இந்தா பாரு போட்டோ அக்கா போட்டோ ஏற்றி.
ம் என்ன கேக்கு?
ஏய்
ஆடா. ம் இந்தா. ம்
சரி சாமி.
ஆ இந்த பாப்பாக்கு
ம் ம் தேசி சாமி கேக்கு தேசியா தேசி தேசி
இந்த கேக்கு தீசுங்க. ஆ ஆ ம் ஆ ம்
யா தேசியா ஆ ஆ ஆ தின்
தூக்கம் இருக்காங்க
தூக்கத்தில் இருக்கு. ஆ
ஆ இன்னும் மட்டும் இருந்துட்டு போகிறாங்க. இந்த சார் எங்கள் பையன் ஃபோட்டோவில்
என்னங்கக்கா ஃபோட்டோங்களா? இதுதான் உங்கள் பையனுங்களா?
ஆமாங்க சார்.
சரி சரி. அழுகாதீங்க, எதுக்கு அழுகுறீங்க? ஆ.
அந்த ஃபோட்டோ எடுத்து.
இப்போ மூணு குழந்தைங்க என்னங்கக்கா?
ஆ
ஆமாங்க சார். எனக்கு மூணு
சரி சரிங்க.
இந்த மூணு.
ஆ
இந்த குழந்தை வயிற்றுல இருக்கிறப்ப அவர் இறந்துட்டார் சார்.
இந்த குழந்தை வயிற்றுல இருக்கு.
நாலு மாதம் இருக்கிறோம் பிறந்துட்டார் பையன் சொல்லி வச்சுருந்தேன்.
ஆ சரி சரி.
இல்லைன்னா அவ்வளோதான், அப்பயே அபோஷனம் பண்ணியிருப்பேன்.
ஆ பாப்பா, இதான் சின்ன பாப்பாங்களா?
ஆ அதே சார்.
ஆடோ. ம் என்ன பேர்?
சார் லோகிதா ஸ்ரீங்க சார்.
அடிச்சுடுமா
ஆ லோகிதாஸ்ரீ, கோமதி,
லோகிதா ஸ்ரீ, கோமதி, யாஷிகா.
ஏ
யாசிகா, மூணு பொண்ணுங்க. ஆ சரி சரிங்கக்கா.
எனக்கு மூணு பொண்ணு தான் சார்.
ஆ உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் ரஞ்சிதாங்க சார்.
ரஞ்சிதாங்களா? சரிங்கக்கா. இவங்க வந்து உங்களுக்கு என்ன ஆகுறாங்க?
இவங்க எனக்கு மாமியாருங்க சார்.
மாமியாருங்களா? சரி சரிங்கக்கா. அம்மா வந்து என்னைய காலேஜில் பார்க்க வந்தாங்க.
ஆ
ஆமாங்க, நான் தான்
ஆ
சொன்னாங்க சார்.
சார்.
எனக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார். இந்த மாதிரி காலேஜில் போய் பார்க்க சொன்னாங்க, அங்கே ஒரு சார் இருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்கக்கா. ஆ ஆ சரிங்கக்கா.
அதே மாதிரி நீங்கள் சனிக்கிழமை வர சொன்னதுனால நான் சனிக்கிழமை கா பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டேன்.
ஆ
சரி என்ன ஏதுன்னு அவங்களுக்கும் புரியல, நீ வரணும்னு சொல்லியிருக்காங்க பாப்பா, நீ வா அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி. ஆ சரி சரி.
அதுக்காக தான் சார் நான் வந்தேன். சரி நம்ம கஷ்டம் என் கஷ்டம்.
இப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு போயிட்டுருக்கீங்கக்கா?
நான் கிணத்து வேலைக்கு தாராபுரம் கிட்ட செய்கிறேன் சார்.
சரிங்கக்கா சரிங்க.
அங்கே ஐநூறுரூவா கூலி தான் சார்.
ஆ
ஏதோ இருக்கிறத வச்சு என் பிள்ளைங்கள காப்பாற்றிட்டுருக்கோம், அவ்வளோதான்.
ஆ ஆ
ஏதோ அவங்க அவங்களால முடிஞ்சதை அவங்க பார்க்குறாங்க, என்னால் முடிஞ்சதை
ஆ
இல்லை ஆய் பாட்டி பாடு பாட்டி பாடு
நான் பார்க்குறேன் சார்.
ம் ம்
பாட்டு பாரும்மா பாட்டிக்கு சத்யா பாட்டி பா.
மற்றபடி வீடு ஒன்று தான் சார் நாங்கள் சொல்லிக்கலாம். எங்களுக்கு ஒவ்வொரு நேரம் ரேஷன் அரிசி கூட ஒவ்வொரு நேரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் சார்.
ம்
ஏதோ என் பிள்ளைங்க வயிற்று பொழப்புக்காக வச்சு நான் காப்பாற்றிட்டுருக்கேன். அவங்களும் இப்போ வீட்டோட குழந்தை, நம்ம பையன் தான் இப்படி ஆகிட்டான், பிள்ளைங்களா நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால பிள்ளைங்கள படிக்க வச்சுட்டு நாங்கள் இவங்கள தான் வீட்டோடு இருக்காங்க.
ம் இப்போ ஸ்கூலுக்கு இப்போ பாப்பா பெரிய, அது பெரிய பாப்பாங்களா?
ஆ ஆ அது போகுங்க.
பெரிய பாப்பா சார், அவள் தான் சார் மூணாவது படிக்கிறா.
மூணாவது படிக்கிற அப்படிங்களா? சரி சரிங்கக்கா.
ஆண்டவன் என் வாழ்க்கையும் இப்படி பண்ணது எல்லாமே என் பொண்ணையும் இப்படி பண்ணிடுச்சு. அதுதான் சார் எனக்கு என் வாழ்க்கை போனது கூட எனக்கு கஷ்டம் இல்லை. என் பொண்ணுக்கு இப்படி பண்ணி வச்சுட்டானே ஆண்டவன், அதுதான் சார் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்
தினமும் அழுவாத நாள் இல்லை, வேண்டாத கடவுள் இல்லை சார். வந்து நொந்து வந்துட்டுருக்கேன். ஆம்பளை பிள்ளையா இருந்தால் எப்படி கூட விட்டுடலாம், பொம்பளை பிள்ளையாயிடுச்சு வாழ வேண்டிய.
ஆ. ஆ. இப்போ பாப்பாவுக்கு வந்து காது கேட்குறது இல்லைங்களாங்க்கா?
ஆமாம், காது வாய் தாங்க.
காதும் கேட்க மாட்டேங்குது, பேச மாட்டேங்கிறா சார்.
ஏன் காய்ச்சலுங்களா?
இல்லை இல்லை, அந்த
இல்லை சார்,
சரி சரி, உடம்பு சூடாக
பொண்ணு
அவள் உடம்பு அப்படி தான் சார்.
இருக்கு. ஆ.
அவள் பேச முடியாமல் தவிக்கிறது எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது.
அதான் நாளைக்கு எங்கள் நாமக்கலுக்கு தூக்கிட்டு வராங்கன்னு சொன்ன சார். மோகனூருக்கு போனோம்.
சரிங்க.
அப்புறம் நாமக்கலுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க ஒரு சீட்டு.
அவளுக்கும் ஆப்ரேஷனுக்காக எங்கெங்கே எழுதி இங்கே கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் எல்லாம் கொடுத்துருக்கோம் சார்.
சரி. ஆ.
கொடுத்துட்டு வந்ததுனால எல்லாம் பார்த்துக்கலாம் பாப்பா, நாங்கள் ஆப்ரேஷன்றப்போ ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி
ஆ. ஆ. இப்போ ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ சொல்லியிருக்குறாங்க சார்.
சொல்லியிருக்காங்க சார். எல்லாம் செக்கப்பும் பண்ணிட்டு வந்துட்டோம். மேல் இடத்துலேருந்து இன்னும் பர்மிஷன் வராமல் இருக்குது சார்.
சரி சரி.
அவளுக்கு ஆப்ரேஷன்
சரி. இப்போ பாப்பாவுக்கு வந்து காது கேட்கறது இல்லை, அப்புறம் வாய் பேசுறது
இல்லை, இங்கே நான்
வாய் பேச
இல்லைங்களா?
இங்கே பாருங்க, இங்கே சீட்டு எழுதி கொடுத்துருக்காங்க சார்.
மாட்டேங்கிறா சார்.
இங்கே எங்கள் நாமக்கலுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க.
சரி சரி சரிங்க.
இந்த சீட்டை எடுத்து நாளைக்கு போகணும், நாமக்கலுக்கு போகணும்.
எங்கே நாமக்கல் போகணுங்களா? சரிங்க.
பார்த்துட்டு அவங்க என்ன செய்யணாலும் மிஷின் வைக்கணும்னாலும் நம்ம இங்கே பண்ணிடலாம் அப்படின்னு மோகனூர் மோகன் போட்டாங்க.
பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
மோகன் போட்டோம் போல் அங்கே போயிட்டு வந்தோம் நாங்கள்.
ஆ. சரி சரிங்க.
அதனால் அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க, இங்கே போய் பாருங்கன்னு.
ஆ. ஆ.
சார் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போக முடியும்ன்ட்டு நாளைக்கு போகலான்னு இதை எடுத்துகிட்டு போகணும்.
ஆ. ஆ.
பாப்பா ஃபோட்டோலாம் பிடிச்சி கொடுக்க சொன்னாங்க, பிடிச்சி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
பிடிச்சேன் நாங்கள்.
ஆ. இப்போது வாய் பேசுகிறது முழுசாவே பேசுகிறது இல்லைங்களா?
பேசுதுங்க,
இல்லை சார், ஒன்று ரெண்டு
ஆ.
அரை அரை தான்,
வார்த்தை பேசுகிறேன்.
ஆ.
பாதி தான் வருது, பாதி வரல.
அக்கான்னு கூப்பிட்றா, மாமான்னு கூப்பிட்றா.
அம்மான்னு கூப்பிட்றேன்.
எத்தனை வயசு ஆகுதுங்கக்கா?
அவளுக்கு அஞ்சு வயசு ஆகுதுங்க சார்.
அஞ்சு வயசு ஆகுதுங்க.
அஞ்சு வயசுங்களா?
ஆமாங்க சார்.
ஆ. இந்த பாப்பாவுக்கு இந்த பாப்பா சின்ன பாப்பா இல்லைங்களா?
பேசுது சார்.
ஆமாங்க சார்.
ஃபஸ்ட்டு வந்து அந்த பாப்பா கோமதி.
அந்த பாப்பா தான் பெரிய பாப்பா.
ஆமாம்,
ம்.
ம்.
சரி சரி.
எல்லாம் இவரும் தெரியுதுங்க. காது கேட்கல, வாய் வரல.
வாய் வரல.
மித்ததெல்லாம் நம்ம செய் சொல்கிறோம்.
பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
ஆ மித்ததெல்லாம் வாசனைலாம் புத்தியெல்லாம் அழகாக இருக்குது.
இப்போது ஆ ஆ.
வாய் கொஞ்சம் திரும்பலை, காது கொஞ்சம் கேட்கல, அவ்வளோதாங்க மித்தது ஒன்றும் இல்லை.
ஆ. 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 இப்போது டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கக்கா? இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணி?
ட்ரீட்மெண்ட்டு செக்கப் எல்லாம் பண்ணிட்டோம் சார். அங்கே மேல் இடத்துல இருந்து இன்னும் பர்மிஷன் வரலம்மா.
சரிங்க. ஆ.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி செக்கப் பண்ணோம். செக்கப் பண்ணதுனால அப்போ ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் போயிடுச்சு எங்களால்.
ம்.
அதை
ஆ.
நாளைக்கு இந்த டாக்டர்கிட்ட போனால் தெரிஞ்சுக்கலாம்.
விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் செக்கப்புக்காக எழுதி கொடுத்துருக்கோம்.
சரி
எல்லாம் செக்கப்பெல்லாம் முடிச்சிட்டோம். பாப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது ஒன்று தான்.
ஆ.
நாளைக்கும் போய் அவங்கக்கிட்ட இந்த டீட்டெயில் சொன்னால் தான் அவங்க எப்படின்றதுன்னு தெரியும். ஃபஸ்ட்லேருந்து நம்ம பண்ணி ஆகணும்னா அவங்க எப்படி சொல்கிறாங்க, அப்புறம் அங்கே நம்ம செக்கப் முடிச்சுட்டு இங்கேயும் சொல்ல முடியாது.
ஆ.
இங்கேருந்து எல்லாமே அங்கே தான் எழுதி கொடுத்தாங்க. அது என்னன்னு தெரியல. நாளைக்கு அங்கே போனால் தான் சார் தெரியும்.
என்ன இல்லை
ம். ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தா இந்நேரம் பண்ணியிருக்கலாம்.
ஏன் பாட்டி பண்ணா கூட பாட்டி கூட
ஆ.
இப்போ எங்கள் பாப்பாவுக்கு மேரேஜ் ஆனதுனால அதை விட்டுட்டோம்.
பாட்டி பண்ண ஒரு செட்டு என்ன உனக்காதா?
இப்போ வந்தது நாங்கள் போகாம விட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது போய் எல்லாம் செக்கப் பண்ணி கொடுத்துட்டு வந்ததுனால
யாருக்குங்க? எந்த பாப்பாக்குங்க?
எங்கள் பாப்பாங்க, எனக்கு மூணு
இவங்க எங்கள் சின்ன நாத்தனார்.
சின்ன நாத்தனாருக்குங்களா?
பொண்ணுங்க.
ஆ ஆமாங்க சார்.
மூணு பொண்ணு ரெண்டு பையங்க.
சரி சரி.
எனக்கு பெரியவன் தான் இறந்துட்டான்.
ஆ. ஆ.
சின்னவன் மெட்ராஸ் பக்கம் க கம்பசம் கூலி பிடிக்கிறதுக்கு
ம்.
அவர் படிக்க வேண்டிய வயசில் நம்ம அண்ணன்
வேலைக்கு போகிறான்.
அவர் எப்படி இறந்தாருங்கக்கா?
இறந்துட்டான். அவர் ஒரு ஆக்சிடெண்ட் தான் சார். ஆமாங்க சார்.
ஆக்சிடென்ட்டுங்களா? சரி சரி.
அவர் குடிச்சிட்டு போனதுனால ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
குடிச்சிட்டு வந்தனால ஒரு ஆள் மேலே விட்டுட்டாங்க சார்.
ஆ.
அதனால காசு கீசெல்லாம் வர்றதுக்கு எதுவும் ஒரு வாய்ப்பு இல்லை.
இவர் எடுத்துகிட்டு போய் ஒரு ஆறு மணி
சரி சரி சரி.
அவர் மேலே விட்ருவோம்.
விட்டதுனால அவங்க போய் மேலே கேஸ் கொடுத்துட்டாங்க.
அவங்க தூக்கி நான் ஆத்தூரில் சார், ஆத்தூரில் வரவும் நாங்கள் போகிறதுக்குள்ளே அவங்க எடுத்து
ஆ. ஆ.
கேஸ் கொடுத்துட்டாங்க.
கேஸ் கொடுத்துட்டாங்க. அவங்க முன்ன கொடுத்துட்டாங்க.
நாங்கள் தான் கட்டி அவரை வெளியில் கூட்டிகிட்டு வந்தோம்.
நாங்கள்
சரி சரிங்க.
அதனால் எங்களுக்கு அதனாலேயே
காசு கட்டி தான் கொடுத்தோம்.
இப்போ இப்போ இறந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்களாட்டிருக்கு.
வந்து
ஆமாங்க, அன்றைக்கி மூணு மூணு வருஷம் தான் ஆகுது, ரெண்டு வருஷம் தான் ஆகுது சார்.
ரெண்டு வருஷம் ஆகுது சார்.
ஆ,
ரெண்டு வருஷம் தான், பதினேழு ப இருபத்தேழு வயசு தான் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செத்தார் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் செத்தார் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் இறந்துருக்காரு. இவர் உங்கள் மாமனாருங்களா?
ஆமாம், அவர் எங்கள் தாத்தா, அவங்க
எங்கள் எங்கள்
தாத்தாங்களா?
மாமனார்,
மாமனாருங்க, எங்கள்
உங்கள்
எனக்கு
மாமனார். ஆ,
மாமனாருங்களா?
ஆமாம் சார்.
இந்தாண்ட இருக்கிறவங்க எங்கள் மாமனார்.
ஒரு ரெண்டு வருஷம்தான் ஆகுதுங்களாட்டிருக்கு. ரெண்டு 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 ரெண்டரை வருஷம்தான் ஆகுது.
ஆ, ரெண்டே வருஷம் தாங்க ஆகுது.
ம். இப்போ மூணுமே பொம்பளை பிள்ளைங்கிறது தான் ரொம்ப.
ம், இது ஆம்பளை பிள்ளைன்னு தான் வச்சுருந்தேன் சார்.
ஆமாம் சார்.
ஆ,
அவன் இப்போ சாவையில் மூணு மாதம் ஆகல.
பண்ணிக்கலாங்க. இப்போல்லாம் நிறைய இது மெடிக்கல் இதில் நிறைய இருக்குங்கக்கா.
ஆ,
சரிங்க.
பண்ணி ஆ
மெடிக்கல் சைடில் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அங்கே போய் நாளைக்கு பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த மகனூரில் போட்டாங்க டாக்டர். முகம் போட்டால் எல்லாம் இந்த கண்ணு போனவங்க, வாய் இல்லாதவங்க, கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க.
ஆ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கக்கா?
நான் படிக்கலைங்க சார்.
படிக்கலைங்க
இல்லைங்க சார், நானும் இப்போ இந்த மாதிரி கஷ்டத்தால தான் நானும் கஷ்டத்தில் பிறந்தேங்க சார்.
படிக்கலைங்களா? சரி. ஆ
அப்போலேருந்தே சின்ன வயசுலேருந்தே நான் வேலை செய்கிறேன்.
ஆ பாரு பாப்பா என்னமோ கேட்குறாங்க. என்ன கேட்குற அப்படிங்க?
ஓகே ஓகே வேணாங்க.
ஆ சரி.
அதெல்லாம் அம்மா வீட்டுக்கெல்லாம் போகாது சார்.
அப்போலேருந்து நான் அதுவும் கஷ்டம்.
எங்கள் பையன் கல்யாணம் பண்ணதோட சரி.
எனக்கு அம்மா உதவியும் இல்லை, யார் உதவியும் இல்லைங்க சார்.
இப்போ யாருமே அதை இறந்தது இருக்கிறாங்க,
உங்களுக்கு அம்மா அப்பா?
எல்லாருமே இருக்காங்க சார். இருந்தும் எந்த பொசிஷனும் இல்லை.
இருந்து வரல. அப்பா பையன் செத்தது கூட அவங்கெல்லாம் வரல சார்.
ஆ
எங்கள் வீ என்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டோன்னா அதோட சரி, கட்டின சீரோடு வந்த புள்ள தான்.
அதனால் நான் வேலையே இருக்கிறேன்.
ஆ நீங்கள் தான் மாமியாருக்கு மாமியாரா அம்மாவுக்கு அம்மாவாக
நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு. ஆமாம்
ஆமாங்க சார்.
இருக்கிறீங்க.
ஆமாம் சார். அப்புறம் என்ன பண்ணுறது, நம்மளுக்கும் மூணு பொண்ணு, நம்மளுக்கும் மூணு பொண்ணு ஆயிடுச்சு.
ஆ ஆ ம்.
என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
பரவாயில்லைங்க. இந்த காலத்தில் வந்து அஹ், மாமியார் மருமகனாவே ஒத்துமையாக இருக்க மாட்டாங்கங்க.
ஆ
ஆனால் இன்னைக்கு ஒரு மாமியார் வந்து அம்மாவாக இருந்து உங்களை பார்த்து இவங்க தான் இன்னைக்கு காலேஜ் வந்தாங்க.
ஆமாம் மூ
ஆமாங்க சார்,
ம்.
ஆமாம்.
சொன்னாங்க.
அவங்க நான் இப்படி நின்றுக்கிட்டு இருந்தேன், பஸ் விட்டு இறங்கி நின்றுக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து இதுமாரி இருமா என்ன பாப்பா ஏன் பேசாதுன்னுச்சு, வாய் பேசாதுங்க, கொஞ்சம் காது கேட்காதுங்கன்னுச்சு.
சரி சரிங்க. ஆ
இருமா நான் உனக்கு ஒரு உதவி செய்கிறேன், இரு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு பஸ்ஸில் அப்புறம் வந்து வீட்டில் வந்து ஒரு சீட்டு எழுதி ஆனமணி காலேஜுக்கு போய் இதுமாரி சீனிவாசன் வாத்தியார்னு இருப்பார், நான் சொல்லுன்னு சொல்லி இந்த சீட்டு எடுத்து போய் அவங்கக்கிட்ட வாட்ச்மேன் இருப்பாங்க, வாட்ச்மேனுக்கிட்ட கொடுத்து இதுமாரி சீனிவாசன் டாக்டருக்கு வாத்தியார் இருக்குங்களாம்மா வர சொல்லுன்னு சொல்லி அவர்கிட்ட இந்த சீட்டு கொடு, அப்படி அவங்க படித்து பார்ப்பாங்க அப்படின்னு அவங்க சொன்னதுனால தான் அங்கே வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
இல்லாட்டி எனக்கு தெரியாது சார்.
சரி சரிங்க. சரி பரவாயில்லைங்க. இப்போ நீங்கள் வந்தும் கூட இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு பக்கம் இருக்குங்க.
ஆ, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு சார்.
ஆ அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் கொடுத்துட்டு போன நம்பருக்கு வந்து நான் ஃபோன் பண்ணேங்க.
ஆ
அது ரெண்டு மூணு டைம் வந்து சுவிட்ச் ஆஃப் அந்த மாதிரிலாம் இருந்தது. Not reachable இருந்தது. ஒருவேளை குழந்தைங்கன்னு எதுன்னு இது பண்ணிட்டாங்களான்னு தெரியலைங்க.
ஆ
அப்புறம் மறுபடியும் வந்து போன வாரம் கூப்பிட்டதுக்கு தான் கரெக்டாக ஃபோன் அடிச்சாங்க.
காசு காசு வேறு காசு வேறு இல்லாத ஆயிடுச்சு சார்.
இப்போ ஃபோனில் காசு இல்லைங்களா?
ஆ, காசு இல்லாத ஆகி போச்சு.
ஆ
சரி நீங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு வந்தோமே, சரி காணோம் சாரு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்துட்டேன்.
ஆ சரி சரி சரிங்க. ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அப்புறம் தான் நீங்கள் போடுவோம், அப்புறம் தான் அப்புறம் பாப்பாவில் வந்து வர சொன்னேன்.
சரிங்கக்கா, கவலைப்படாதீங்க. சரிங்களா?
சரிங்க சார்.
உங்கள் அண்ணன் மாதிரி நான். சரிங்களா? உங்கள் அண்ணன் மாதிரி இல்லை, அண்ணன் தான். சரிங்களா?
சரிங்க சார்.
பாப்பா எங்களை பார்த்துக்கலாம். இப்போ தான் சின்ன சின்ன குழந்தைங்க. உங்களுக்கு எதுனாலும் நீங்கள் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.
ஆமாம் சரிங்க சார்.
சரிங்களா? இப்போ வந்து ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போகிறேங்க. சரிங்களா? ஆ
ஏதோ எங்கள் பிள்ளைங்களுக்கும் உதவி செய் சார். அது போதும் எங்களுக்கு
க- கண்டி கண்டிப்பாக பண்ணுறேங்கம்மா. நானே நீங்கள் எப்படி என்னங்கிறது எனக்கு இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுங்க. நேரில் பார்த்துட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக.
சார். சார் யாருமே பார்த்தா தான் தெரியும் சார்.
நாங்கள் அஞ்சு ரூபா இருக்குங்க.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
சரிங்களா?
ஆ ஆ சரிங்க சார்.
இப்போதைக்கு இது வச்சுக்கோங்க. நீங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்கள்.
ஆ ஆ
சரிங்க.
வேறு ஏதாவது இப்போது நம்ம கவர்மெண்ட்டு நாமக்கல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
ஆ இங்கேயே பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க சார்.
சரி சரி சரிங்க.
மிஷின் வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த மோகனூர் மோகன் போகும்போது இங்கேயே பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ சரி.
நாளைக்கு போனோம்னா
இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம்
சொசைட்டி அரிசி தான் சார் வாங்கி சாப்பிட்றோம்.
சொசைட்டி அரிசி தான் சார் எங்கள் சொசைட்டி
ரெண்டு கார்டு இருக்குது. அந்த கார்டு
பாருங்க பாருங்க. ஆ ஆ சரி.
கொடுப்போம்.
ம்.
அவங்க அவங்களுக்கு இருபது கிலோ போடுறாங்க, எங்களுக்கு பதினாறு கிலோ
எங்களுக்கு இருபது கிலோ
இப்போ ரேஷன் அரிசி தான்.
போடுறாங்க.
இப்போ ரேஷன் அரிசினாலும் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அரிசி.
ரேஷன்
ஆமாம், அதுதான் சார் செஞ்சுக்கிறோம்.
ரேஷன் அரிசி தான் சார்.
ம்.
ஏதோ கூலி நாள் செய்கிறத வச்சு குழம்பு ஜாமான் வாங்கி எங்களால் முடியறது பிள்ளைங்களுக்கு
சரி சரிங்கக்கா.
பையன் வண்டி சார் வேலை இருக்கிற அன்றைக்கி போகிறான், இல்லை அன்றைக்கி இல்லை.
ஆ
அவனும் பாரு கம்பர்சன் கூலி ஓட்ட போகிறான் பையன். இங்கே இருந்தா நம்ம அண்ணன்
ஆ.
அவங்க அண்ணன் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவரும் ஒன்பதா பத்தாவதோட நின்று நின்றுட்டார்.
பிள்ளைங்கள நான் பையன் கஷ்டப்படுறான் சார். அவன் படிக்கவே இல்லை, அவன் கஷ்டப்படுறான் சார். கம்பர்சன் கூலி ஓட்டுறான்.
உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
எனக்கு மூணு பொண்ணு ரெண்டு பையன்.
மூணு பொண்ணு ரெண்டு பையன்.
பையன்
இப்போது இவர் இறந்தவர் தான்
இவர் தான் பெரியவர்.
இவர் தான் புரியுது.
பெரியவர். இப்போ சின்ன பையன் என்ன பண்ணுறாப்படிங்க?
சின்ன பையன் தாங்க கம்பர்சன் கூலி ஓட்ட போகிறான்.
ஓட்ட.
மெட்ராஸுக்கு போயிட்டான் வேலைக்கு.
பாறையில் செய்கிறாப்புலிங்க சார்.
சரி.
பாரு பதினேழு வயசு
அவருக்கு என்ன வயசு ஆகுதுங்க?
அவருக்கு பதினேழு வயசு, பதினெட்டு வயசு ஆகுது சார்.
ஆகுது.
படிக்கலைங்களா அவர்?
இல்லைங்க சார், பத்தாவதோட நின்றுட்டார் சார்.
அதாங்க படிக்கலை. அண்ணன் செத்ததுமே நம்ம பசங்கள்லாம் இருக்கிறாங்களே, நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தால் சம்பாதிக்கிறதுக்கு ஆள் இல்லையே
இப்போ அவர் தான் எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் காப்பாற்றிட்டு வர்றாரு சார்.
காப்பாற்றிட்டு வர்றாரு.
அப்படின்ட்டு அவன் தான் வேலைக்கு போகிறான் சார்.
சரி சரி சரி.
நான் வீட்டில் இருக்கிறேன். அப்புறம் இது போகுதுங்க.
ஆ.
நானும் இவர் தான் பையனும் இந்த பிள்ளையும் எங்கள் வீட்டுக்காரர் தான்.
சரி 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 சரிங்க. நான் அதனால தான் சரி எங்கே போனாலும் ஒரு அரிசி ஒரு சிப்பு எடுத்துகிட்டு போவோம். அதனால தான் அரிசி.
ஆ நாங்கள்
சரி மளிகை பொருள் வாங்குறதுக்கு சரி நீங்கள் வீட்டில் என்ன இருக்குது என்னன்னு தெரில.
ஆமாம் ஆமாங்க சார், தெரியாது.
சரி அதனால தான் பணமாக இது பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஆ அது நம்ம பார்த்துக்கலாம் சார்.
ம் ம். இல்லை நேற்று நான் உங்களை பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே பாருங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்களா, சனிக்கிழமை அன்னைக்கு எனக்கு சில பேர் ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ
சரிங்க
ஃபோன்
ஆ ஆ
சார்.
பண்ணி நாளைக்கு எங்கே போகிறீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்ல இருந்துங்க, சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா மல்லிகம்மான்னு சொல்லிட்டு வேளச்சேரியில் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாளைக்கு என்னங்க தம்பி அப்படின்னாங்க.
ஆ ஆ
அப்புறம் அம்மா இந்த மாதிரிங்கம்மா இப்படி ஒருத்தர் பார்க்க போகிறாங்க அப்படிங்காட்டி சரி அவங்களுக்கு வந்து ஒரு பணம் கொண்டு போய் கொடுங்க, ஏதாவது வேணும்னா தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
அதனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கோம், மல்லிகம்மா எங்கேயோ இருக்காங்க, எத்தனையோ அன்பான உள்ளங்கள் இருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். அவங்க ஆ அவங்க இங்கே இருக்கிறாங்க. ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
உடனே வந்து சரி நீங்கள் அவங்களுக்கு நான் சொன்ன இந்த மாதிரி பாப்பாவுக்கு வந்து வாய் பேச முடியாது,
ஆ
ஆமாங்க சார்.
காது கேட்காது, இப்போதைக்கு வந்து டாக்டர்கிட்ட காட்டியிருக்காங்க, என்ன ட்ரீட்மெண்ட் என்னன்னு தெரில அப்படிங்கிறனால சரி இருந்தாலும் சரி சும்மா வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பணம் ஒரு அஞ்சு ரூபா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
நான் எப்போ போனாலும் நான் அரிசி இதெல்லாம் கொண்டு வருவேன். சரி பாப்பாங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, மூணு குழந்தைங்க அப்படின்னா சரி தின்பண்டம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ம்
நீங்கள் இந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க,
ஆ சரிங்க சார்.
சரிங்க
சரிங்களா? சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் என்றைக்குமே இருக்காதுங்க,
ஆ சரிங்க சார்.
சரிங்க
சரிங்களா?
ஆ
இப்போ இந்த அஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து அரிசி இப்போ அரிசி எடுத்துருக்குன்னா அதுவே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வரும்.
ஆ ஆ போ
சரிங்க
மறுபடியும் வேணாலும் நீங்கள் அரிசி எடுத்துக்கோங்க.
ஆ
குழந்தைகளை வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க படிக்க வைக்க முடியலன்னு நிறுத்தாதீங்க.
ம் சரிங்க சார்.
சரிங்க.
பொம்பளை பிள்ளைங்க படித்தாங்கன்னா நல்லது. இப்போ நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த
ஆமாம் சார். ஏதோ ஒரு வேலை
உங்களுக்கு வேலை ஆ
குடும்பத்துக்கும் பிரச்சனை இல்லை, பரம்பரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் சார்.
ஆ ஏதோ வேலை வாங்கி கூட கொடுத்துருவார் சார்.
அதனால் வந்து இப்போ பாப்பா இப்போ தான் மூணாவது படிக்குது,
ம்
ஆமாங்க சார்.
ஓகேவா? தங்க இங்கே வாங்க.
வா சாமி.
கால் முடங்குதுங்க சார்.
என்ன படிக்கிறீங்க?
ஆ சொல்லுங்க.
ஆ, மூணாவது படிக்கிறீங்களா? நல்லா படிக்கணும் சரியா? ம், நல்லா படிக்கணும். ஆ,
அதுதான் சார் டான்ஸில் சேர்த்துருக்காங்க.
டான்ஸில் சேர்த்துருக்கீங்களா?
எனக்கு ட்ரெஸ் இல்லைம்மா, எல்லா பிள்ளைங்களும் நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க, எனக்கு எடுத்துகிட்டு போம்மா அப்படின்னு சொன்னான் சார்.
ஆ ஆ சரி சரிங்க.
சரி பார்க்கலாம்மா, இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமான்னு என் கஷ்டத்தை எடுத்துக்கோ.
ஆண்டு விழாக்குங்களா?
ஆமாங்க சார்.
சரி சரி சரி.
இங்கே பாருங்க சார், நான் அழுகுறேன், நான் கண்ணத்தை.
அழுகிறேன்னு துடைக்கிறா பாப்பா. சரி சரி சரி. இது வச்சு நீங்கள் அந்த ஆண்டு விழாக்கும் கூட ட்ரெஸ் எடுத்துக்கோங்கக்கா. நீங்கள் அப்போ நாளைக்கு ஆஸ்பத்திரி போகிறீங்களா?
சரிங்க சார். ஆ நாளைக்கு போயிட்டு வரோம் சார்.
சரி, நீங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து இல்லை போயிட்டு வந்து சொல்லுங்கள் சரிங்களா?
போயிட்டு வந்து உங்களுக்கு ஒரு டீட்டெயில் சொல்கிறோம் சார். ஆ ஆ சரி.
தூக்குங்க பாப்பா. நான் தூக்குனா வருங்களா?
என்ன சொன்னாங்கன்னு உனக்கு சொல்கிறோம் சார்.
ஆடா ஆ ஆ ஆ சரிங்க சரிங்கக்கா.
எங்களுக்கு இந்த அளவுக்கு பண்ணது எங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஒன்று அக்கா, நான் உங்கள் அண்ணன் மாதிரி சரிங்களா?
எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் இருந்தால் கூட எனக்கு இந்த அளவுக்கு பண்ண மாட்டார்.
சரிங்கக்கா. ஆ சரிங்களா?
ரொம்ப நன்றி சார்.
ஐயோ ஐயோ, காலெல்லாம் இருக்க
ஆமாம் சார், அவங்க செத்ததுலேருந்துமே வந்து கூட பார்க்கல சார்.
எனக்கு கடவுளுக்கு பதில் கடவுள் நீங்கள் தான் சார்.
எந்திரிங்க எந்திரிங்க.
ஊரில் உதவி
காலெல்லாம் தயவு செஞ்சு விழுகாதீங்க. உங்க அண்ணன் மாதிரிங்கிறீங்க, அப்புறம் காலில் விழுகுறீங்க. ஆ
இல்லைங்க சார், எனக்கு அண்ணனுக்கு
அண்ணன் கூட வந்து பார்க்கல சார்.
ஆ
பதில் எனக்கு கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி இல்லை,
கல்யாணம் பண்ணி இப்போ செத்துட்டாங்களே, வந்து கூட ஒரு
ம்
யாருமே இல்லை.
பத்து நாள் சோறு துக்க சோறு ஆக்கி போகிறது கூட நிலமில்லாத நிலைமை ஆகி போச்சு.
சரி சரி சரிங்க.
அந்த இடத்துல நானும் பொண்ணு கட்டிட்டேன்.
எனக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி.
ச சரிங்கக்கா, நீங்கள் இதை வச்சுக்கோங்க சரிங்களா? பாப்பாவுக்கு படிக்கிறதுக்கு சரிங்களா? ம் ஏன் சாமி அழுகிறேன்? ஆ ஆ
என் கஷ்டத்தை நினச்சி அந்த பிள்ளைங்களுக்காக என் உயிர் வச்சுருக்கிறேன் சார்.
நீங்கள்
இல்லைன்னா நான்லாம் மடிஞ்சே இருப்பேன்.
ஆ ஆ
என்ன பண்ணுறது, நம்ம பையனும் விட்டுட்டா நம்ம விட்டுட்டு போனால் யாருக்கிட்ட போய் மோதுவோம்.
நீங்கள் நாளைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு சரிங்க சார், ஃபோன் போடுறேன்.
போயிட்டு வந்துட்டு என்ன ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க சரிங்களா?
ஆ
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து முடிஞ்சால் வந்து ஒரு நல்லது பண்ணுவோம் சரிங்களா?
சரிங்க சார். எங்கள் பிள்ளைங்களுக்கு
இப்போது சின்ன சின்ன குழந்தைங்க தான் பார்க்கலாங்க. இப்போ நம்ம நீங்களும் நானும் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க சரிங்களா?
சரிங்க. ஆமாம் சார்.
என்னை பொறுத்தளவுக்கு நான் இங்கே வரணுங்கிறது கடவுள் விதித்த ஒரு எழுத்து.
இல்லை சார், அவர் கூட வாட்ச்மேன் கூட சொன்னார், நல்லவருமா, நல்லா உதவி பண்ணுவார், நல்ல தம்பி அப்படின்னு கேட்டுக்கிட்ட வந்தது அவர் சொன்னார்.
ஆ
சரிங்க, ஆண்டவன் தான் எங்களுக்கு உதவி பண்ணுறது.
சரி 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 சரிங்க.
எங்களுக்கு எந்த உதவி வேணும், எங்கள் மூணு பிள்ளைங்களுக்கு மட்டும் உதவி பண்ணுங்க எங்களுக்கு.
கண்டிப்பாங்க.
நான் அழுவுறது பார்த்தா அந்த குழந்தைய அழுவுது பாருங்க.
சரி சரிங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கக்கா, பண்ணிக்கலாங்க.
சரி.
அது போக வந்து எல்லாம் இப்போ நீங்களும் நானும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க. ஆனால் நம்ம பேசுறது எல்லாமே கடவுள் வந்து பார்த்துட்டு இருப்பாருங்க சரிங்களா?
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் நான் வந்து யூடியூப் சேனலில் போடுறேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் இதை வந்து கடவுள் வந்து எங்க இருக்காருன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம் சார். நீங்கள் உதவி பண்ணுறது கடவுள் உங்களுக்கு நல்ல வழி விடுவார் சார்.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணணும், இதை கொண்டு போய் கடவுள்கிட்ட வைக்கிற மாதிரி தான் அந்த யூடியூப் சேனல்ல வைப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கடவுள் வந்து இது மூலியமா ஏதாவது ஒரு உள்ளத்துக்கிட்ட போய் சொல்லுவார், இந்த மாதிரி வந்து இப்படி ரஞ்சிதான்னு சொல்லிட்டு ஒருத்தர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க காரக்குறிச்சி புதூர்ல, நாமக்கல்ல பெருமாள் மேடு, அங்கிருந்து காரக்குறிச்சி புதூர்ல கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ ஆ பண்ணுறாங்க. ஆ ஆ ஆ
நீங்க அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு கடவுள் அவங்க கிட்ட சொல்லுவார்.
ஆ ஆ சரிங்க சார்.
அவங்க நம்ம கிட்ட சொல்லுவாங்க.
ஆ ஆ
அப்படி சொல்லும் பொழுது கண்டிப்பா வந்து உங்களை தேடி வருவோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாப்பாங்களோட படிப்புக்கு இது பண்ணிக்கலாம்.
சரி சார். ஆ ம்
முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த நேரத்துல எனக்கு தோன்றது என்னன்னா, எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க. இந்த குழந்தைங்க பேர்ல வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணோம்னா பதினெட்டு வயசு வரும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்.
ஆமாம் சார். ஆ ஆ சரி சார்.
சரிங்களா? எல்லாமே சின்ன சின்ன பாப்பாங்க.
ஆமாம் சார்.
இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இவங்க பேர்ல போட்டாங்க கூட இவங்க பதினெட்டு வயசு ஆகும்போது அது ஒரு அமௌண்ட்டா வரும்.
ஆ சரி சார்.
சரிங்களா?
ஆ
இன்னொன்னு என்ன, இவங்களை பொறுத்தளவுக்கு படிக்க வைக்கிறது எல்லாமே வந்து நாம பார்த்துக்கலாங்க.
நில்லுமா அண்ணன் மாட்டேன்.
உட்காருங்க.
ஆ சரிங்க சார். நான் சொல்கிறேன் அண்ணா.
ஆ
அண்ணா சொல்லு.
இப்போ நம்ம பேசினா கேட்காது இல்லைங்களா?
இல்லைங்க சார், சத்தமாக கூப்பிட்டா சார்
சத்தமாக கூப்பிட்டா பாப்பான்னு கூப்பிட்டா ஓடி பார்க்குது.
ஓடி வரும்.
சைகை காட்டினா எடுத்துகிட்டு வரோம். இது வேணும் பாப்பா அப்படின்னா சைகை
எடுத்து
மூளைலாம் நம்மள அடுத்தவங்களுக்கு மூளோட அவ்வளோ மூளை இருக்குது சார்.
காட்டணும்.
அன்னைக்கு நீங்க வரும்போது இந்த பாப்பா கூப்பிட்டு வந்தீங்க.
ஆ இந்த பாப்பாலாம் தான் தூக்கிட்டு வந்தேன் சார்.
மூணு பேர், ரெ- ரெண்டு பேர்த்து கூப்பிட்டு வந்தீங்களா?
ஆ இல்லை சார், இது மட்டும் தான் கூட்டிட்டு வந்தேன். இன்னொரு பாப்பா எனக்கு கூட வந்தாங்க.
கூப்பிட்டு வந்தீங்களா? கூட வந்து பாப்பாங்களா?
ஆ ஆ அந்த சவுந்தரா தான் கூட்டிட்டு போனேன்.
கூட யாரோ ஒரு அக்கா வந்திருந்தாங்க. ம் ம்.
ஆ கூட்டிட்டு வந்தேன்.
சரிங்க, நீங்கள் நாளைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு எனக்கு கூப்பிடுங்க.
ஆ சரிங்க சார்.
வேறு ஏதாவதுனாலும் எனக்கு கூப்பிடுங்க.
ஆ சரிங்க சார்.
சரிங்களா? உங்களுக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்னு சொல்லி குழந்தைகளை பட்டு பட்டினியாக இது பண்ணாதீங்க.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா குழந்தைங்க வந்து இப்போ எல்லா குழந்தைகளும் ஒன்று வாங்கி சாப்பிடுவாங்க, பிடிப்பாங்க, ஒரு நல்ல துணிமணி போடுவாங்க.
ஆமாங்க சார். ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா ஓடுறாங்க அங்கே.
சரிங்களா? ம்.
நம்ம இழுத்துட்டு வந்து ஏம்மா அங்கே போகிற அப்படின்னு சொல்லி.
என்ன கொஞ்சம் இந்த பொங்கல் டைம்ல வர்றதா இருந்திருந்தா பொங்கலுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது துணி எடுத்து வந்திருப்பேன். ஏன்னா நிறைய எத்தனையோ குழந்தைகளுக்கு குழந்தைகள் காப்பகத்துக்கெல்லாம் போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோம், கொடுக்குறோம்.
ஆமாம் சார். ஆமாம். ம்
இனிமேல் வந்து இது நம்ம புள்ளது, அதான் என் தங்கச்சி புள்ள இனிமேல், சரிங்களா?
ஆ சரி சார் சரி சார்.
என் தங்கச்சி புள்ள அப்படின்னு நினச்சிக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு அதே போதும் சார்.
சரிங்களா? ம். அந்த மாதிரி தான் எங்கே போனாலும் அவங்களுக்கு நம்ம ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு மகனா, பேரனா இருப்போம்.
ஆமாம்.
அதனால வந்து என் தங்கச்சி குழந்தைங்க மூணு குழந்தைங்க நான் நினச்சிக்கிறேன்.
ஆ சரி
சரிங்களா? அந்த குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சொன்னால் அதை கண்டிப்பாக பண்ணுவோம்.
சரிங்க சார். அந்த ஆ
சரிங்களா? இந்த குழந்தைகளுக்கு வந்து முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு குழந்தைங்க பேரில் ஏதாவது பேங்க்ல ஏதாவது டெபாசிட் பண்ண முடியுமா?
இனிமேல் உன்னோட சரி சார். இனிமேல் யாருக்கிட்ட நாங்கள் உதவி கேட்க மாட்டோம்.
நீங்கள் நீங்கள் அந்த குழந்தைகளை வந்து நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்கு.
உங்களோட சரி. இனிமேல் எங்களுக்கு யாரும் தேவையில்ல. நீங்கள் வந்து உதவி. ஆ சரி சார். அதே போதும் சார்.
சரிங்களா?
நான் இருந்தாலும் சரி, நான் செத்துட்டாலும் சரி சார்.
ஏன்னா படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
எங்கள் பிள்ளைங்களுக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் உதவி,
நீங்க அப்படியெல்லாம் சாகல, அப்படியெல்லாம் ஏன் சொல்றீங்க? நீங்க இருந்து உங்க பேரம்பேத்திகள் எல்லாம் நல்லபடியா வளர்றதை நீங்க பார்க்கணும்.
அது மட்டும் உதவி பண்ணுங்க சார்.
ஆ சரிங்களா?
எனக்கு போதும். ரொம்ப நன்றிங்க சார்.
ம். நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, உங்க பேரம்பேத்திகள்லாம் நல்லபடியா வர்றதை நீங்க பார்க்குற வரைக்கும் இருக்கணும். சரிங்களா? ஆ நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி சார்.
இப்போ நீங்களும் இல்லைன்னா இவங்க யார் பார்த்துக்குவாங்க?
அதனால தான் சார் என் உயிரே வச்சிருக்கிறேன். என் பிள்ளைங்களுக்காக தான் உயிர் வச்சிருக்கேன் நான்.
ம். மெயினாக இப்போ பா கிணத்து வேலைக்கு போறீங்க.
கடற்காலம். ஆமாம்,
ஆமாங்க சார்,
ஆ.
கிணத்து தாங்க மிக்கமாக செஞ்சோம்.
இப்போ கிணத்து வேலைக்குன்னா கொஞ்சம் பார்த்து பதனமாக தான் இருக்கணுமே.
ஆமாம், கிரைண்டரை வச்சு தாங்க ஓட்டணும்.
ஆ ஆ சரி சரிங்க.
கிரைண்டரில் தான் செய்கிறோம். அந்த வேலை தான் பாப்பா செஞ்சுட்டு இருக்குதுங்க.
வேற ஏதாவது இங்கே ஏதாவது இங்கே உங்களுக்கு வேற ஏதாவது தொழில் இது பண்ணி கொடுத்தா பண்ண முடியும்?
இங்கெல்லாம்
ஒரு கடை கடை வைக்கிறது வேற ஏதாவது?
அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கூட செஞ்சிடலாம்.
ஆ அதுமாரி பண்ணி கொடுத்தா கூட பாப்பா பார்த்து.
சரி சரிங்க. இங்கே இது சின்ன கிராமமாட்டம் இருக்குங்களே, குறைஞ்சபட்சம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வரணுங்களா
ஆமாம்
இல்லை சார், பெரிய வீடு தான் சார்.
இருக்கு. ஆ ஆ இல்லை, இப்போ மெயின் ரோட்லேருந்து வரணும்னா ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்களா இருக்கு.
பெரிய ஊர் தான் இது. காரக்குறிச்சி புதூர் பெரிய ஊர். ஆமாம் ஆமாங்க சார்.
ஆமாங்க
உள்ள பஸ் எல்லாம் கிடையாதுங்களா?
பஸ்ஸு காலையில் ஒரு பத்து மணிக்கு வரும், சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரும் சார்.
ஆ வருது. காலையில் பத்து மணி ஒம்பது மணிக்கு இப்படி போகும் சார்.
ஆ போகும்.
பத்தரைக்கு இப்படி போகும்.
ம்.
அப்புறம் காலைல நைட்டு அஞ்சரைக்கு.
உங்களுக்கு வேற என்ன ஏதாவது, அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு இங்கேயே இருந்து, ஏன்னா மூணு குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் வெளியூரில் போய் வேலைக்கு போயிட்டு போக கஷ்டம்.
ஆமாம் ஆமாங்க சார். ஆ அது போக முடியாது வர முடியாதனால
உங்களுக்கு வேற ஏதாவது வந்து பண்ணால் உங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணி கொடுத்தா உங்களால் இங்கே இருக்க முடியும்?
எனக்கு பொறுத்தளவுக்கு எது பண்ணி கொடுத்தாலும் நான் திறமையாக செஞ்சு, படிப்பு இல்லைனாலும் திறமை இருக்குது சார். அந்த திறமை
சரி சரிங்க.
திறமையாக அதெல்லாம் பேச்சு திறம இருக்குது, வாய்
வச்சு நான் செஞ்சுப்பேன் சார்.
ம்.
திறம இருக்குது, எல்லாம் மூளை இருக்குது சார். அதெல்லாம் பார்த்துக்குவா.
சரி சரி சரி.
நான் எனக்கு எந்த உதவி பண்ணி கொடுத்தாலும்
இந்த இந்த ஏரியாவில் கடை இருக்குங்களா?
ஆ இந்த ஏரியாவில் கடை இருக்குது சார்.
ஆ இருக்குங்க சார். அங்கே மூணு இடத்துல இருக்குங்க சார்.
இந்த அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே ரெண்டு மூணு கடை இருக்குது.
ஆ. இப்போ நீங்கள் இங்கே கடை வைக்கணும்னா இங்கேயே கூட வச்சுக்கலாங்களா?
இங்கேயே கூட இங்கே இடம் இல்லைங்க சார்.
இங்கே உதவி ப பத்தாது சார் இடம்.
சரி சரிங்க. ஆ.
எப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் பத்தாது இடம்.
இல்லைங்க, கடை வச்சா வியாபாரம் நடக்குங்களா?
ஏதோ ஒரு அளவுக்கு போகும் சார். அங்கேயே ரெண்டு மூணு இடத்துல கடை வச்சுருக்காங்க.
கடை வச்சுருக்காங்க.
இது இப்போ ஏதாவது ஒரு இல்லாத இடத்துல வச்சோன்னா ஏதோ நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கும்.
ஆ.
இப்போ இப்போ நான் இப்போ ரெண்டு மூணு கடை இருக்குது இந்த இடத்துல, நாலு கடை இருக்குங்க.
இங்கே காய்கறி கடை அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
காய்கறி கடையெல்லாம் இங்கே இல்லைங்க சார்.
இல்லைங்க.
மேட்டுக்கு தான் போகணும் சார்.
காய்கறி கடை இல்லை சார், காய்கறி.
இப்போ காய்கறி கடைன்னா நீங்கள் டெய்லி போய் மார்க்கெட்டு போய் வாங்கணும்.
ஆ ஆமாம், இங்கே ஏதோ லோக்கலில்
ஆமாம்.
இல்லை, இப்போ கடை வைக்கிறத பொறுத்தளவுக்கு என்னன்னாக்கா, நீங்கள் கடை வைக்கணும்னா நீங்கள் தான் பொருளெல்லாம் வாங்க போகணும், அந்த மாதிரி பண்ண முடியுங்களா?
ஏதோ முடியுதோ நம்மளுக்கு.
இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆடு கீடு வாங்கி அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாங்களா?
கண்டிப்பாக பண்ண இல்லை
ஆடு மேய்க்கிறதுக்கு கொஞ்சம் இடம் தா இடம் இல்லை சார்.
மேய்க்கிறதுக்கு இடம் இருக்காதுங்க.
கட்டுறதுக்கு இடம் இல்லை, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆ, அது ஒன்று இருக்குது. ஆ.
மூணு பிள்ளைங்கள வச்சுட்டு ஆடு மாடு இல்லைன்னு எப்போ பிடிக்கிறேன்னு தான் சொல்கிறாரு.
சரி, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இங்கே லோக்கல்லலாம் வேலைக்கு போக முடியாதுங்களாங்க்கா?
ம் லோக்கல்லலாம் எங்கேயும் போக முடியாது சார்.
இங்கே கூலி கட்டாது சார்.
போனால் காட்டு வேலைக்கு தான் சார் போகலாம்.
சரி சரி.
கூலி இரநூறுவா காசு தான் பொழுதுக்கும் போய் செஞ்சுட்டு வரோம்
அது இருக்கிற வரைக்கும் போக வேண்டியது, இல்லைன்னா இருக்க வேண்டியது.
இப்போ அங்கே நீங்கள் போகிற இடத்துல ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா
சார்.
ஒரு நாளைக்கு
கூலிங்களா?
ம்.
ஐநூறுரூவா. காலையில் ஏழு மணிக்கு போவோம், சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு வருவோம் சார்.
நைட்டு அஞ்சு மணி அஞ்சரைக்கு தான் வருவாங்க.
ஆ ஆ.
காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகணுங்க சார்.
ம். இப்போ நீங்கள் சின்ன பாப்பா எடுத்துகிட்டு போயிடுவீங்களாங்க?
நேரத்தில் தூ
இந்த பாப்பா நான் எடுத்துகிட்டு போய்டுவேன், அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க சார்.
சரி சரி, நீங்கள் பார்த்துட்டு யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துலையே உங்களுக்கு சௌகரியமாக இருக்குன்னாலும் நீங்கள் அங்கே உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க,
அங்கெல்லாம் வேணாம் சார். நம்ம ஊரில் தான் நம்ம கடை வைக்கணும்.
கடை வாங்கிக்கலாம்.
அங்கெல்லாம் நம்ம செய்யணும்.
இல்லை இல்லைங்க, வேலைக்கு போகிறதுக்கு சொல்கிறேங்க.
ஆ
அங்கே வேலைக்கு போகிற இடத்துல உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்களா?
அங்கெல்லாம் ஏதோ இருக்கிறவங்க இப்போ கிணறு ஒரு மாதம் இருக்குன்னா அந்த கிணத்துக்கிட்டே கூட நாங்கள் தங்கி ஏதோ சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோம் சார்.
மேட்டாங்காலில் தான் சார் இப்படி கடலில் வந்து அப்படியே அட்டை போட்டு விட்டுட்றாங்க.
சரி சரிங்க. சரி, நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பண்ணணுன்னாலும் பண்ணலாம் நிச்சயமாக.
சரிங்க. நான் இங்கேருந்து எது பண்ணி கொடுத்தாலும் நான் அதை அதை செஞ்சு நான் நான் எப்படி என் பிள்ளைங்களை காப்பாற்றிடுவேன் சார்.
சரிங்க.
அந்த திறமை எனக்கு இருக்குது. இல்லைன்னா கூட என்னால் முடியாதுன்னு சொல்லிடுவேன்.
ஆ.
ஆண்டவன் எனக்கு படிப்பு கொடுக்கலனாலும் அறிவு திறமை கொடுத்துருக்கான். அதை வச்சு எப்படி என் பிள்ளைங்களை நான் காப்பாற்றிக்குவேன் சார்.
சரி சரிங்க. சரி சரிங்க.
எனக்கு அது போதும் சார்.
ஏன்னா இப்போ ஆடு மாடுன்னா ஆடு மாடு கட்டுறக்கு இடம் இல்லை.
அது கட்டுறதுக்கு இடம் இல்லை சார்.
ஆ
பார்க்கறதுக்கும் இப்போ போக முடியாது பிள்ளைங்கள.
இதே இப்போ ஒரு மாதம் மாசி மாதம் மா திருவிழா வருது சார்.
இந்த இப்போ நோம்பி வருது சார்.
வர ஆளுங்களுக்கே இடம் பத்த மாட்டேங்குது
இந்த பதினாலு பதிமூணு நாள் தான் இருக்குது இந்த திருவிழா கோயில், அந்த கோயில் திருவிழா
ஆ.
சார்.
சரி சரி சரி.
சார்.
கண்டிப்பாக மறக்காமல் சாரும் மேடமும் வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேங்க.
வந்துருங்க சார்.
சரி சரிங்க, கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் வந்தே ஆகணும் சார்.
எனக்கு உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்லை. எனக்கு புது உறவு நீங்கள் கிடச்சிருக்கீங்க.
கெடா வெட்டு தான் சார், வந்தே
சரி சரி.
அண்ணா அண்ணி வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆகணும்.
சரிங்க, கண்டிப்பாக வரேங்க. கண்டிப்பாக.
ரொம்ப நீங்கள் வந்து ஆகணும் சார்.
சரி சரிங்க.
அஞ்சு நாள் திருவிழா சார்.
மறந்துடாதீங்க, நாங்கள் இப்போ சொல்லிட்டோம்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் கோயிலுக்கு நின்று நின்னீங்களே சார், அந்த கோயில்
கண்டிப்பாக வரேங்க, கண்டிப்பாக வரேன். ஆ.
அந்த கோயில்.
சார்.
கவலைப்படாதீங்க, திருவிழாக்கு வந்து பாப்பாங்களுக்கு துணி எடுத்து தரேன். சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
திருவிழா வருது, நீங்கள் திருவிழாக்கு பாப்பாங்களுக்கு
திருவிழா துணி எடுக்காட்டி கூட சரி சார், நீங்கள் திருவிழாவுக்கு வந்தே ஆகணும்.
கண்டிப்பாக வரேங்க.
ஆ
இல்லை
எனக்கு உறவுன்னு சொல்லிக்க புது உறவு நீங்கள் தான் சார்.
சரிங்கக்கா, உங்கள் அண்ணன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? உங்கள் அண்ணன், அம்மா, அண்ணன், தங்கச்சி குழந்தைங்க.
ஆமாம் சார். ம் சரிங்க சார்.
சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ம்.
ம்.
உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பண்ணுற மாதிரி இல்லையோ, நிச்சயமாக வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து எதாவது பண்ணலாம்.
எங்கள் குழந்தைகளுக்கு பண்ணுங்க சார். எங்களுக்கு எந்த உதவியும் வேணாம். என் மூணு குழந்தைங்க ஒரு அப்பா அண் நான் எங்கே சார் போக முடியும்?
நீங்கள் என்ன ஏதாவது வேலைக்கு போகிறீங்களாங்கம்மா? நீங்கள் போக முடியாதுல்ல.
பாப்பாலாம் அனுப்பிவிட்டு இதை வச்சுட்டு தான் வீட்டில் இருக்கிறேன் சார்.
சரி சரி சரிங்க.
நான் எந்த வேலைக்கும் போக முடியாது.
சரி சரிங்க.
அடுத்தவங்களை விட்டுட்டு போனாலும் அடுத்தவங்க வீட்டில் இருக்காது.
இருக்காது. சரி சரி.
அதனால் நான் தான் வீட்டில் வச்சுட்டு தான்.
சாப்பாட்டுக்கு கஷ்டப்படாதீங்க, சரிங்களா? நான் இருக்கிறேன்.
சரிங்க சார்.
சரி, குழந்தைகளுக்கு நிச்சயமாக ஒரு விடிவு காலம் பிறக்கும். நீங்கள் வந்துட்டு போயிருக்கிறோம், நிச்சயமாக நடக்கும்.
ஆ சரிங்க சார்.
ஆ ஆ சரி சரி சரி, வர்றேங்க.
என்னவோ எங்கள் பங்காளி தான் சார். சரி சார்.
சரிங்க சார்.
ஆ சரிங்க சார். சரிங்க.
மல்லிகம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க. அந்த
ஆ
ஆ ம்
அம்மா வந்து இன்னைக்கு வந்தாங்க, நம்மளுக்கு கொடுத்தாங்க. மல்லிகம்மா ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
ரொம்ப நன்றிங்க மேம்.
ம் பாம்மா பா சொல்லு.
அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரியாத அந்த குழந்தை படிக்கணும் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க.
ம்
நிறைய படிப்புக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க மல்லிகம்மா.
எனக்கே ரெண்டு வருஷம் கண்ணு தெரியாத போயிடுச்சு சார்.
சரி சரிங்க.
ரொம்ப ரெண்டு கண்ணுமே தெரியாத லூல் போட்டு அப்புறம் போய் முதல்ல ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து அதுக்கு பிற்பாடு என் பையன் கல்யாணம் பண்ணி மூணு குழந்தை சட்டு சட்டுன்னு கடவுள் கொடுத்தா அவனும் பதினேழு வருஷம் இல்லாத நான் குழந்தைய பெற்று அவனை கடைசியில் என்ன அம்மா விட்டுட்டு போயிட்டான் சார்.
சரி சரிங்க. சரி சரி. அதனால் வந்து மல்லிகம்மாவுக்கு வந்து ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க மேடம்.
ரொம்ப நன்றி.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனையோ அன்பான உள்ளங்கள்
நீங்கள் வந்தது போனதில் எனக்கு ரொம்ப
ஆமாம்,
இருக்காங்க.
சந்தோஷம்.
இருக்கணும்.
அவங்க வந்து
இதே மாதிரி ஏழை
அவங்களும் நல்லா இருக்கணும்,
நிச்சயமா
மக்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் நீங்கள் சொன்னீங்கன்னா
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நாலு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் சார்.
எங்களுக்கு இது போதுங்க மேம். எங்களை மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவணும். நாங்கள் கடவுள் ஸ்தானத்தில் உங்களை
அவங்க
ஆமாம், கடவுளும் உங்களுக்கு துணை இருப்பான் சார்.
நினைப்போம்.
செய்யத்துமோ.
சரி, நல்லதே நடக்குங்கக்கா. சரிங்களா?
சரிங்க சார்.
சரி தங்கம், நல்லா படிங்க.
சார் ம்
சரி, போயிட்டு வரேன்.
Thank you sir. Madam sir
thanks.
Thank you. எல்லாம் என்ன போய் ஆ ம்
madam sir.
ஏ போட்டோ வைங்க சார், நாங்கள் தூக்கிக்கிறோம்.
திருவிழாக்கு அப்புறம் அம்மா கிட்ட பணம் கொடுத்துருக்கேன். சரியா? ட்ரெஸ் எடுத்துட்டு நல்லா டான்ஸ் ஆடணும். ஆ சரியா? அப்புறம் மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு நோம்பிக்கு வரோம்.
ம் தேவலங்கண்ணா வா சார்.
திருவிழா போடுறீங்களா? திருவிழாக்கு வரோம். ஆ சரி, திருவிழாக்கும் புது துணி எடுத்துக்கலாம்.
வாங்க சார் போ.
ஆ பாப்பாக்கு உனக்கு. சரி தங்கம், வர்றோம். ஆ ஆ சரிங்கக்கா. சரி.
சரிங்க.
ம் சரிங்க.
சாப்பாடு செய்கிறது இங்கே வெளியில செஞ்சுப்பீங்க.
ஆ வெளியில் தான் செஞ்சுக்கிறோம்.
சரி சரி. கேஸ் எல்லாங்க? கேஸ் இருக்குது.
இருக்குதுங்க கேஸு.
ஆ சரி சரி சரிங்க.
இருந்தாலும் ஒரு நேரம் இப்படி ஆக்கிக்கலாம் கேஸில் நம்ம.
சரி, வர்றேங்க.
இன்னும் எதுக்கு போட்டோ எடுப்பாங்க?
ஆ கவலைப்படாதீங்க, உங்கள் அண்ணா நான்.
ம் சரிங்க சார்.
சரிங்களா? ஆ நான் என் தங்கச்சிக்கு மூணு குழந்தைங்க இருக்குன்னு நினச்சிக்கோ. ஆ ஆனால் வந்து நல்லா படிக்கட்டும்.
சரிங்க சார்.
பார்த்து மறுபடியும் வந்து பார்க்குறேன். நீங்கள் நாளைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து நான் கூப்பிட்றேங்க.
ஆ போயிட்டு வந்து நாங்கள் என்னென்னு விளக்கத்தை சொல்கிறோங்க சார்.
சரிங்க.
சரி.
டாட்டா பாய்.
ஆ பாய் பட்டுமா.
கோமதி.
டாட்டா விடுமா.
ம் சார்.
அம்மா சின்ன பிள்ளை டாட்டா போய்ட்டு சாருக்கு டாட்டா.